இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பெற்றோர்கள் எப்பவுமே தன்னுடைய பிள்ளைங்கள் ரொம்ப சொகுசா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க இல்லையா? அது ஒன்றும் தப்பே இல்லைங்க. ஆனா பிள்ளைங்களுக்கு சின்ன சின்ன வேலையெல்லாம் சொல்லி கொடுக்கணுங்க. கண்டிப்பா அவங்கள செய்ய வைக்கணும். இல்லைன்னா அதுவே ஒரு பெரிய சோம்பேறித்தனமா போய் ஃபியூச்சர்ல அவங்க பெரிய பிள்ளைங்களா ஆனதும் ஒரு சின்ன சின்ன வேலைக்கு கூட அடுத்தவங்களை எதிர்பார்த்து தான் நிற்பாங்க. சுயமா அதை செய்யணும்னு நினைக்கிறப்ப ரொம்பவே சோம்பேறித்தனப்படுவாங்க. அது ரொம்ப பெரிய பாரமாவே நினைப்பாங்க. பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு அவங்கள ரொம்ப சொகுசா வச்சிருந்தா ஃபியூச்சர்ல அந்த பிள்ளைங்களுக்கு அது பெரிய பாதிப்புல தாங்க கொண்டு போய் விடும். சரிங்க, இப்போ ஒரு கதையை பார்த்துட்டு வந்துடலாம். வேலை முடிந்து வெகு தொலைவு பயணம் செய்து களைப்புடன் திரும்பிய நான் என் மனைவியை கடும் காய்ச்சலுடன் படுக்கையில் படுத்திருக்க கண்டேன். எனக்காக அந்த ஜுரத்திலும் சமையல் செய்து உணவை ட்ரேயில் வைத்து மூடி வைத்திருந்தாள். நான் வழக்கமாக உண்ணும் எல்லாவற்றையும் சமைத்து வைத்திருந்தாள். அவளுக்கு தான் என் மேல் எவ்வளவு கரிசனம். உடல் நலம் சரியில்லாத நேரத்திலும் கூட எனக்காக சமைத்து வைத்திருக்கிறாளே. சாப்பிட அமர்ந்த பின் தான் ஏதோ குறைவதை உணர்ந்தேன். டிவி பார்த்து கொண்டிருந்த என் வளர்ந்த மகளிடம், செல்லம், என் மாத்திரையும் தண்ணியும் எடுத்துட்டு வாம்மா என்று கூறினேன். அவளை நான் தொந்தரவு செய்ததை விரும்பாமல் கண்ணை உருட்டி அவள் அதிருப்தியை தெரிவித்துவிட்டு நான் கேட்டதை கொண்டு வந்து கொடுத்தாள். ஒரு நிமிடம் கழித்து சாம்பாரில் உப்பு குறைவாக இருந்ததால் அவளை உப்பு எடுத்துக்கொண்டு வர சொன்னேன். அவள் ச்ச என்று கூறிக்கொண்டே காலை அழுத்தமாக வைத்து நடந்து கொண்டு வந்து கொடுத்தாள். அவ்வாறு அவள் செய்தது நிச்சயம் நான் அவளை தொந்தரவு செய்ததை அவள் விரும்பவில்லை என்று எனக்கு தெரிந்தது. நான் சில நிமிடம் கழித்து மீண்டும் செல்லம் என்று அழைத்த போது அவள் கையில் இருந்த டிவி ரிமோட்டை பட்டென்று மேஜையில் வைத்துவிட்டு, அப்பா, உங்களுக்கு இப்ப என்ன வேணும்? எத்தனை முறை தான் என்ன எழுப்புவீங்க? நானும் தான் நாள் முழுவதும் வேலை பார்த்து விட்டு வந்திருக்கிறேன். எனக்கும் களைப்பாகத்தான் இருக்கிறது என்று கூறினாள். நான் சாரிமா என்று சொல்லிவிட்டு சாப்பிட்ட பாத்திரங்களை எடுத்து சமையலறை சிங்கில் போட்டுவிட்டு என் கண்களில் இருந்து உருண்டோடிய கண்ணீரை துடைத்து கொண்டேன். என் இதயம் அழுதது. நான் அவ்வப்போது எனக்குள் கேட்டுக்கொள்ளும் கேள்வி இதுதான். இந்த கால இளைய தலைமுறையினர் ஏன் இது போல் நடந்து கொள்கிறார்கள்? நாம் அவர்களுக்கு அளவுக்கு அதிகமாக சுதந்திரம் கொடுத்தது தவறோ? அவர்களுக்கு நல்லொழுக்கத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுக்க தவறிவிட்டோமோ? நாம் அவர்களை நண்பர்கள் போல் நடத்தியது தவறோ? அவர்களுக்கு வாழ்க்கையில் 1000 நண்பர்கள் கிடைப்பார்கள். ஆனால் பெற்றோர்கள் நாம் மட்டும்தானே. பெற்றோருக்கான கடமையை நாம் செய்யாவிட்டால் வேறு யார் செய்ய போகிறார்கள்? இன்று பிறந்த குழந்தைக்கு கூட சுயமரியாதை இருப்பதை பற்றி கவலைப்படுகிறது இந்த உலகம். ஆனால் பெற்றோர்களுக்கு மட்டும் சுயமரியாதை இல்லையா? அவர்கள் தங்கள் குழந்தைகளின் ஈகோக்களை வளர்த்து விட்டு கொண்டே இருக்க வேண்டுமா? இன்றைய பெரும்பாலான பெற்றோர்கள் கூறுவது இதைத்தான். இந்த காலத்தில் எந்த குழந்தைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறார்கள்? இதற்கு காரணம் என்ன?
இதே போல்தான் அன்று ஒரு பார்ட்டியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது என் 50 வயது நண்பர் தன் கார் சாவியை மறந்து போய் காரிலேயே விட்டுவிட்டு வந்து விட்டதால் தன் டீனேஜ் பெண்ணை எடுத்துக்கொண்டு வர சொன்னார். அவள், நான் என்ன உனக்கு வேலைக்காரியா, நீயே போய் எடுத்துக்கொள் என்றாள். அவரும் சிரித்துக்கொண்டே, இல்லம்மா, நான் தான் உனக்கு வாழ்நாள் முழுவதும் சேவகன் என்று கூறிக்கொண்டே போய் கார் சாவியை எடுத்துக்கொண்டு வந்தார். இதுவே இன்று சமுதாயத்தில் நடக்கிறது. இதற்கு காரணம் என்ன? நாம் நமது குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையை பற்றியும் சுயமரியாதையை பற்றியும் கற்றுக் கொடுக்க விரும்பினால் முதலில் இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பணக்காரர்களாகவும் புகழ் பெற்றவர்களாகவும் இருந்தாலும் அவர்களுடைய பெற்றோர்கள் என்றும் பெற்றோர்கள்தான். அவர்கள் என்றுமே அவர்கள் பெற்றோருக்கு சமமாக மாட்டார்கள். பெற்றோருக்கு நான் சொல்ல விரும்புவது இதுதான். நீங்கள் உங்கள் குழந்தைகளை நண்பர்களாக நடத்தாதீர்கள். அவர்களுக்கு வாழ்க்கையில் 1000 நண்பர்கள் கிடைக்கலாம். ஆனால் பெற்றோர்கள் நீங்கள் மட்டுமே. அதனால் அவர்களை நீங்கள் வளர்ப்பதற்கு விதிமுறைகளை வகுப்பதற்கும் அந்த விதிமுறைகளை அவர்கள் மதிப்பதற்கும் அவர்களை கட்டாயப்படுத்துவதற்கு ஒருபோதும் அஞ்சாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.